New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல சுவாரஸ்யமான விஷயங்கள் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் Ponmanachemmal MGR அவர்களை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு வந்து அவரை பத்தின சுவாரஸ்யமான விஷயம் தான் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தினுடைய வேலைகள்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா சின்னவர் வந்து செட்டுக்கு வந்திருந்தாரு. அங்க வந்து அவருக்கு மட்டும் சம்பளம் பாக்கி அப்படின்றது மட்டும் அவர் பார்க்கவே மாட்டார். அது எந்த படமா இருந்தாலும் சரி, அவர் நடிச்சு முடிச்சுட்டு கடைசி நாள் ஷூட்டிங் அப்படின்னும் போது செட் மேன்ல இருந்து லைட் மேன்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்றவங்க எல்லாருக்கும் சம்பளம் பாக்கி எதுவும் இல்லாம எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம் பாக்கி எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் அவருடைய சம்பளத்தையே அவர் வந்து மீதி என்ன சம்பளமோ அதை வாங்கிப்பாரு. இல்லை இவங்களுக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி யாராவது ஒருத்தருடைய சம்பளம் கொடுக்கலன்ற பட்சத்துல அவருக்கு காதுக்கு ஏதாவது வந்ததுன்னா அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் மறு வேலை. இல்லைன்னா அவருடைய காசை கூட கொடுத்துட்டு அவருடைய சம்பளத்துல அதை வந்து இல்லை அவங்களுக்கு கொடுக்க முடியலன்ற பட்சம் எதுல இருந்து கம்மி பண்ணிக்கோங்கன்ற அளவுக்கு பெருந்தன்மையானவர் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒவ்வொரு படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்லயும் அவர் எத்தனை படங்கள் நடிச்சிருப்பாரு யோசிச்சு பாருங்க. அவர் இவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்கிறார், அவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்கிறாருன்னு பல பேர் சொல்லி இருந்தாலுமே கூட அது எல்லாமே அவரை சார்ந்து அவர் கூட சேர்ந்து வேலை செய்யறவங்களுக்கு முதல்ல எல்லாம் கரெக்டா போய் சேரணும் அப்படின்றதுதான் அவருடைய குறிக்கோளா இருந்திருக்குது. அதே போல ஒவ்வொரு படத்துல இருக்க காட்சிகளும் எல்லாத்துலயும் நம்ம தான் முதன்மையா இருக்கணும், நம்மளை சுத்தி தான் எல்லாம் நகரணும், கதையில நம்ம மட்டும்தான் முக்கியத்துவமா இருக்கு தெரியணும்ன்ற மாதிரி இல்லாம கதைக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள், அந்த நடிகர் நல்லா பேசினா அவருக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான டைலாக் கொடுங்க, அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு, அவருக்கு சென்ட்ரிக்கா நிறைய காட்சிகள் வைங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் எடுத்து சொல்லுவாராம். அப்படி யாராவது கம்மி பண்ணிட்டாங்கன்னா எதுக்கு அவருக்கு வைக்காம விட்டுட்டீங்கன்னு கேட்பாரு. ஸோ எப்பவுமே வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, லீடிங் ஹீரோனும் போது தனக்கு ஒரு இடம் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கு தக்க வச்சுக்கணும், அதை அடுத்தவங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மத்தியில அவருக்கு மட்டும் இல்லாம அவர் கூட இருக்கக்கூடிய சின்ன ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்களா அதை அந்த செட்லயே வந்து எல்லார் முன்னாடியும் அவங்கள வந்து சொல்லி பாராட்டி எல்லாமே பண்ணுவாரு. அதே போல அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு எப்படி வந்து அவங்க மேலே ஏறணுமோ அதுக்கான உதவியும் பண்றதும் இருக்குது அப்படின்னு சொல்லி கே சங்கர் அவர்கள் இயக்குனர் சொல்லியிருக்கிறார். அதே போல அவரே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு படத்தினுடைய ஷூட்டிங்ல இருக்கும்போது இன்று போல் என்றும் வாழ்க அப்படின்ற படத்தினுடைய ஷூட்டிங்ல இருக்கும்போது இவங்க மங்களூர் போயிருக்கிறாங்க. அண்ட் அங்க வந்து மூகாம்பிகை கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் அவர் வந்து கேட்டிருக்கிறாரு. ஏன்னா அவங்களுடைய அம்மாவுடைய குலதெய்வம் வந்து அம்மனா தான் இருந்திருக்கிறாங்க. சொன்னால எனக்கு போய் பார்க்கணும்னு ஒரு ஆதங்கமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் MGR அவர்கள் உடனே பக்கத்துல கையை காமிச்சிட்டு ஒருத்தரை, ஏன் டெம்பிள் புரோக்கர் இவர் தான் இருக்கிறாரே, இவரை கூட்டிட்டு போங்க, எல்லா இடத்தையும் நல்லா கோவில்லாம் கரெக்டா சுத்தி காட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பியார் அவர்களை கை காமிச்சிருக்கிறாரு. நம்பியார் அவர்களும் பார்த்து சிரிச்சுட்டு சரி அப்படின்ற மாதிரி இருந்திருக்காங்க. MGR அவர்களையும் எப்படியும் கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போயிருக்கிறாரு கே சங்கர் அவர்கள். அங்க போனதுக்கு அப்புறமா மூகாம்பிகை கோயிலுக்குள்ள சட்டையை வந்து கழட்டிட்டு தான் போகணும். சட்டையை கழட்டுங்க சட்டையை கழட்டுங்கன்னா MGR அவர்கள் கழட்டவே இல்லையாம். அப்போ வந்து கே சங்கர் வந்துட்டு மலைக்கு வந்து மாலை போட்டிருக்கிறாரு சபரிமலைக்கு. அதனால அவருடைய காவி துண்டை வந்து நல்லா மேல உடம்புல ஃபுல்லா மறையிற அளவுக்கு போத்தி அப்புறமா கூட்டிட்டு போயிருக்கிறாரு.
அதுக்கப்புறமா உள்ள ஃபுல்லா போய் பிரதட்சணம்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அங்கதான் வந்து ஆதிசங்கரர் வந்து பிரதட்சணம் பண்ணி அம்மனை வந்து அருள் பெற வச்சார். அந்த இடத்துக்கு சங்கர பீடத்துக்கு வந்து கூட்டிட்டு போயிட்டு MGR அவர்களை உள்ள போய் பார்க்க சொல்லி அந்த பீடத்துல உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு கதவு சாத்திட்டு வந்துட்டாராம். அவர் வெளியில வர்றதுக்கு அப்புறமா, அதாவது இவங்க போய் மறுபடியும் போய் கதவு திறக்கிற வரைக்கும் உள்ளே தான் இருந்திருக்கிறாரு. கதவு திறந்துட்டு MGR அவர்கள் வெளியில வரும்போது அவ்வளோ ஒரு தேஜ சமூகத்துல அவ்வளோ ஒரு தெய்வீகமா வெளியில வந்திருக்கிறாரு. அதை பத்தி MGR அவர்களும் அதுக்கப்புறமா எங்கேயுமே சொன்னது இல்லையா. ஆனா இவரும் வந்து அவருக்கு எப்பப்பெல்லாம் வந்துட்டு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் மூகாம்பிகை கோயிலுக்கு அதுக்கப்புறமா பல வாட்டி நான் வந்து போயிருந்தாலுமே கூட எனக்கு வந்து MGR அவர்களோட போன அந்த ஒரு அனுபவம் வந்து மனசுக்குள்ள அப்படியே நின்னபடியே இருந்தது. அவர் உள்ள இருந்து வெளியில வந்ததா இருக்கட்டும், அவரோட நான் வந்து அந்த கோயிலை சுத்தி பார்க்கும்போது பேசின விஷயங்கள்லாம் எனக்கு அப்படியே இன்னமும் காதுக்குள்ள ரிங்காரமா சுத்திக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒரு வாட்டியும் எனக்கு அந்த அம்மாவை பார்க்கும்போது என்னுடைய தாயவே பார்க்குற மாதிரியும் இருக்கும். ஈவன் MGR அவர்களும் சொல்லியிருக்கிறார் என்னுடைய தாயை பார்க்குற மாதிரி இருக்குன்னு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்த கே சங்கர் அவர்கள் பகிர்ந்துகிட்டு இருக்கிறார். ஸோ மூகாம்பிகை அம்மா வந்து MGR அவர்களுக்கு பார்க்கும்போது அம்மாவை தெரிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா அவருடைய அம்மாவுடைய குலதெய்வம்ன்றதுனால அவருக்கு அந்த அம்மாவை பார்க்கும்போது அவங்க அம்மாவே வந்து கண் முன்னாடி இருந்திருக்காங்க, சத்தியம்மா. அந்த அளவுக்கான ஒரு நெருக்கம் வந்து MGR அவர்களுக்கு மூகாம்பிகை அம்மன் மேல இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாம 1977 அவர் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்காக மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வெற்றி. இத்தனைக்கு அவர் வந்து படம் வந்து பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்துல அவர் உட்கார்ந்த இடத்துல வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை தான் வந்து MGR அவர்களுக்கு கிடைச்சிருந்தது. அந்த மாபெரும் வெற்றிக்கு அப்புறமா இன்னும் ஆட்சி, அதாவது அரசாங்கம்லாம் அமைக்கணும், அதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி MGR அவர்களும் அப்புறமா ஜானகி அம்மாவும் கூப்பிட்டு விட்டுருக்குறாங்க. கே சங்கர் அவர்களை கூப்பிட்டு தங்க வாழை கொடுத்து மூகாம்பிகை அம்மனுக்கு போய் சாத்திடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை எடுத்துக்கிட்டு உடனே கொஞ்சம் கூட நேரத்தை வந்து வீணாக்காம அதுக்கு போகிறதுக்கான எல்லா பயணிக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உடனே கிளம்பியிருக்கிறாங்க. அங்க போய் தாய் மூகாம்பிகையை பார்த்து அங்க இருக்கக்கூடியவங்க கிட்ட எல்லாம் சொல்லி அங்கேயே அப்படியே பூஜையெல்லாம் பண்ணி என்னெல்லாம் பண்ணமோ அப்புறம் தங்க வாழை வச்சு பிரதட்சணம் பண்ணி அம்மன் கையில கொடுத்து சாத்தி இருக்கிறாங்க. அப்போ அவர் வேண்டிக்கிட்ட ஒரே விஷயம் இதுதானா, MGR அவர்கள் தொடர்ந்து அவருடைய ஆயுள் காலம் ஃபுல்லா அவர் தான் முதல்வரா இருக்கணும் அப்படின்றதான் வந்து அவர் வேண்டிட்டு இருந்திருக்கிறாரு. அது என்னவோ ஒரு வேண்டுதல் மாதிரியே கடைசியா அவர் முதல்வரா இருக்கும்போது தான் அமரராவும் மாறினாரு. அந்த அளவுக்கான அந்த வேண்டுதலை வந்து அம்மன் எனக்காக கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கே சங்கர் அவர்களே சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் ஸ்பெஷல் பூஜை வந்து நடக்கும். அந்த ஸ்பெஷல் பூஜை அப்போதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தங்க வாழை கையில கொடுத்து அது சிறப்பு பூஜை வந்து நடத்தி அந்த சிறப்பு காட்சி வந்து கொடுக்குறாங்களாம். அது வந்து MGR அவர்கள் சாத்திய தங்கவாள். இந்த தங்கவாள் இருக்கிற வரைக்கும் MGR அவர்களை புகழ் வந்து எல்லா இடத்துலயும் பரவிட்டு தான் இருக்கும். அதுவும் இல்லாம எல்லாருக்கும் சொல்லுவாங்க, பொதுவாகவே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து அவர் வந்து ஒரு நார்த்திகவாதி. MGR அவர்கள் நார்த்திகவாதியா இருந்தாலுமே கூட பக்தியோட இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து எப்பவுமே தப்பா சொல்லியோ இல்ல கும்பிடாதீங்க இது தப்பு அப்படிலாம் சொன்னதே கிடையாது. அவங்களுக்கு எது விஷயம் பிடிக்குதோ அவங்க பண்ணிட்டு போட்டோம், அவங்க நம்பிக்கையை நான் எதுவுமே சொல்லலைன்ற மாதிரி கோயிலுக்கு எல்லாம் செய்ய வேண்டியதும் நல்லபடியாவே செஞ்சிருக்கிறாரு. ஸோ MGR அவர்கள் வந்து எல்லார் மனசுலயும் உங்களுக்கு சாமி பிடிக்குமா, அவங்களுக்கும் வந்து என்னென்ன பண்ணமோ பண்ணியிருக்காரு. இல்லைங்க எனக்கு சாமி அது அந்த கொள்கையில வந்து நான் இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. ஸோ MGR அவர்களை திறந்தோன்னா அவர் வந்து ஒரு திறந்த புத்தகம். ஐயோ நான் உள்ளுக்குள்ள வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் நீங்க யாருமே சொல்ல முடியாது. எல்லாத்தையும் உங்களுக்கே தெரியும். அது MGR உடைய பிரியர்கள் அப்படின்றவங்களுக்கு அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறார் தெரியும். இதே போல இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கண் முன்னாடி தெரியறவங்களுக்கு இல்லாம கண்ணுக்கு பின்னாடி தெரியுது, அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்கனாலும் அவங்களுக்கு பண்ண வேண்டியதை பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் இன்னும் தொடர்ந்து பேச போறோம். ஸோ உங்களுக்கும் வந்து MGR அவர்களோட சுவாரஸ்யமான விஷயம் பேசணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இதே போல அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.